நாடு முழுவதும் வாக்காளர்கள் பற்றிய விவரங்களை தொகுக்கவும் கட்சியினருக்கு வழிகாட்டவும் பாஜக பயன்படுத்தும் Saral என்ற செயலியின் நம்பகத்தன்மை குறித்து இணைய சேவை நிபுணர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
சங்கதன் ரிப்போர்ட்டிங் அண்ட் அனலைசஸ் எனப்படும் Saral என்ற செயலியை பாஜக உருவாக்கியுள்ளது. இந்த செயலியை பாஜகவினர் பதிவிறக்கம் செய்து தங்களை பற்றி பதிவு செய்த பின் பொதுமக்களை அணுகி அவர்களையும் பதிவிறக்கம் செய்யுமாறு பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இந்த செயலி மூலம் மத்திய மாநில அரசுகளின் திட்டங்கள் பற்றியும் பாஜகவின் அறிவிப்புகள் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம் என்று கூறுவதால் பலர் பதிவிறக்கம் செய்கின்றனர். Saral செயலியில் பதிவிறக்கம் செய்வோரின் பெயர், வயது, பாலினம், முகவரி, சாதி, மத விவரங்கள், தொழில், தொகுதி விவரம், வாக்காளர் அடையாள அட்டை எண், வாக்குச்சாவடி எண் ஆகியவை பதிவு செய்யப்படுகின்றன. அனைத்தும் பதிவு செய்யப்பட்டவுடன் பாஜக தொண்டர்கள் முதல் வட்டார தலைவர்கள் வரை Saral செயலியில் இணைக்கப்படுகின்றனர். இந்த ஒருங்கிணைப்பின் மூலம் கீழ்மட்ட அளவிலான கட்சி தொண்டர்கள் மற்றும் தலைவர்கள் வாக்குச்சாவடிகளின் நிலை, அவற்றின் செயல்பாடுகள் பற்றிய விவரங்களை துல்லியமாக பெற முடியும். Saral செயலியை சுமார் இரண்டு கோடி பேரை பதிவிறக்கம் செய்ய வைப்பதை இலக்காக கொண்டு நடந்து வரும் இந்த பணி நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் முக்கிய ஆயுதமாக களமிறங்கும் என அக்கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் திரு அமித் மாளவியா தெரிவித்துள்ளார். Saral செயலியை பதிவிறக்கம் செய்ய உதவும் பாஜகவினரின் பட்டியல் தயாரிக்கப்பட்டு அவர்கள் வசிக்கும் பகுதியில் உள்ளவர்களின் வாக்கு எண்ணிக்கை, சாதி மத விவரங்கள் தொகுக்கப்பட்டு அதற்கேற்ப வாக்குச்சாவடி முகவர்களின் தேர்தல் பணிகள் முடிவு செய்யப்படுகின்றன. இது ஒரு விதத்தில் பாஜகவினரை ஒருங்கிணைக்கவும் அவர்கள் பணிகளை கண்காணிக்கவும் உதவும் என்றாலும் Saral செயலியில் பதிவு செய்யப்படும் விவரங்கள் அனைத்தும் பாதுகாப்பற்ற முறையில் உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதில் உள்ள தகவல்கள் தனியாருக்கு கைமாற்றப்படலாம் என்ற சந்தேகமும் எழுந்துள்ளதாக நிபுணர்கள் புகார் கூறுகின்றனர். ஒருவரின் தனிப்பட்ட தகவல்களை பாதுகாப்பது குறித்த செயலியின் செயல்முறை விளக்கம் திருப்தி அளிப்பதாக இல்லை என்று கூறும் அவர்கள், நாடாளுமன்றத்தில் அண்மையில் நிறைவேற்றப்பட்ட இணைய பாதுகாப்பு சட்டமும் இதுவரை நடைமுறைக்கு வராமல் உள்ளதை சுட்டிக்காட்டுகின்றனர். ஆட்சி அதிகாரம் கையில் இருப்பதால் இந்த தகவல் பொக்கிஷத்தை பயன்படுத்தி பாஜக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று கூறும் இணைய பாதுகாப்பு நிபுணர்கள், வாக்குச்சாவடிகளை பதற்றமாகவோ அல்லது சாதகமாகவோ மாற்ற இந்த தகவல் திரட்டு பாஜகவுக்கு உதவலாம் என்று எச்சரிக்கின்றனர். மத்திய அரசின் ஒலிபரப்பு சேவையை பயன்படுத்தி பிரதமர் மாதந்தோறும் உரையாற்றும் மன் கி பாத் நிகழ்ச்சியை பொதுமக்கள் கேட்பதற்கு ஏற்பாடு செய்து நிகழ்ச்சி முடிந்தவுடன் அவர்களிடம் பாஜகவினர் திரட்டும் தகவல்கள் வாக்காளர்களை வகை பிரிக்கவும் உதவும் என்று கூறும் வல்லுநர்கள், அரசு இயந்திரத்தை விருப்பம் போல் பயன்படுத்திக் கொள்ளும் இத்தகைய நடவடிக்கைகள் தேர்தல் ஆணையத்தின் சட்ட திட்டங்களுக்கு எதிரானது என்றும் தெரிவிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.